குடும்ப அட்டையில் பெயரை உறுதி செய்யாவிட்டால் நீக்கம். நியாய விலைக்கடை பணியாளர்கள் எச்சரிக்கையால் மக்கள் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். இது பற்றிய எமது செய்தி தொகுப்பில் என்ன என்று பார்ப்போம். குடும்ப அட்டையில் பெயர் உள்ள அனைவரும் பயோமெட்ரிக் கருவியில் விரல் ரேகையை உறுதி செய்யாவிட்டால் இந்த மாதத்துடன் அட்டையிலிருந்து பெயர் நீக்கப்படும் என நியாய விலைக்கடை பணியாளர்கள் எச்சரிக்கை விடுத்து வருகிறார்கள். தேர்வுக்கு தயாராகி வரும் மாணவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த அட்டைதாரர்களுடைய விடுவிக்கப்படும் இதுபோன்ற எச்சரிக்கையால் அவர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். தமிழகத்தில் 2.20 கோடிகளுக்கும் அதிகமான குடும்ப அட்டைகள் புழக்கத்தில் இருக்கிறது. இதில் முன்னுரிமை குடும்ப அட்டைகள், முன்னுரிமை அற்ற குடும்ப அட்டைகள் என வெவ்வேறு பிரிவுகளில் அட்டைதாரர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். பயோமெட்ரிக் கருவி. நியாய விலைக்கடை பொருட்கள் உரிய பயனாளிகளுக்கு சென்று சேருவதை உறுதி செய்ய பயோமெட்ரிக் கருவிகள் பயன்பாட்டில் இருக்கிறது. குடும்ப அட்டையில் பெயர் உள்ளவர்கள் மட்டுமே நியாய விலைக் கடைகளுக்கு சென்று விரல் ரேகை பதிவிட்டு பொருட்களை வாங்கும் நடைமுறை அமலில் இருந்து வருகிறது. நேரில் வந்து விரல் ரேகை பதிவிட்டு பொருட்களை பெற முடியாதவர்கள் அதற்கான உரிய படிவச் சான்று அளித்து வேறொரு நபர் மூலம் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இந்த வாய்ப்பு மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தோர் போன்றவர்களுக்கு மட்டுமே அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குடும்ப அட்டையில் உள்ளவர்களின் பெயர்களை உறுதி செய்யவும் நடைமுறை சில மாதங்களுக்கு முன்பு கொண்டு வரப்பட்டது. அதாவது அட்டையில் உள்ள பெயர் உள்ள அனைவர்களும் நியாய விலைக் கடைகளுக்கு வந்து விரல் ரேகை பதிவு செய்து அட்டையில் பெயர் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சர்ச்சையான நிலையில் அந்த நடைமுறை தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பிப்ரவரி மாத தொடக்கத்தில் இருந்து மீண்டும் அந்த நடைமுறை கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உள்பட பல ஊர்களில் உள்ள நியாய விலைக் கடைகளில் இந்த நடைமுறை வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்த நியாய விலைக் கடை பணியாளர்கள் சிலர் கூறியதாவது: வங்கிகளில் வாடிக்கையாளர்களின் விவரத்தை உறுதி செய்ய தனி படிவம் அளிக்கப்பட்டு விவரம் பெறப்படும். அதுபோன்ற நடைமுறையை நியாய விலைக் கடைகளிலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நியாய விலைக் கடைகளிலும் உள்ள ஒட்டுமொத்த அட்டைதாரர்களின் பெயர், அட்டை எண் உள்ளிட்ட விவரம் வெள்ளைத்தாளில் அச்சிடப்பட்டு ஒவ்வொரு கடைக்கும் தரப்பட்டிருக்கிறது. இதை உறுதி செய்து அளிக்கும்படி உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அதிகாரிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன்படி இந்த மாதத்தில் பொருட்கள் வாங்க வரும் அட்டைதாரர்களின் அட்டையில் பெயர் உள்ள அனைவரும் தங்களது விரல் ரேகையை வந்து பதிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பல நியாய விலைக் கடைகளில் விரல் ரேகை பதிவிடாவிட்டால் இந்த மாத இறுதிக்குள் அட்டையில் இருந்து பெயர்கள் நீக்கப்படும் என ஊழியர்கள் எச்சரிக்கை விடுத்து வருகிறார்கள். இதனால் குடும்ப அட்டைதாரர்கள் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கிறார்கள். கல்லூரி, பள்ளிகளில் தற்போது தேர்வுகள் நடைபெற்று வருகிறது. +2 மாணவர்கள் தங்களது உயர் படிப்புக்காக தேர்வுக்காக வெளியூர்களில் சென்று தங்கி படித்து வருகிறார்கள். இந்த நிலையில் குடும்ப அட்டையில் பெயர் உள்ள அதுபோன்ற மாணவர்களையும் நியாய விலைக் கடைகளுக்கு அழைத்து வந்து விரல் ரேகையை பதிவிட வேண்டும் என வற்புறுத்துவது எந்த வகையில் நியாயம் என்று குடும்ப அட்டைதாரர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள் என்பது குறித்து எமது செய்தி தொகுப்பில் நாம் பதிவு செய்கிறோம்.